ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இந்த அரிசியில் ஒரே வட்டாவில் நூறு கிலோ செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். வீடியோவை கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இதில் இருக்கிற அந்த டைம் அவரை பார்க்காதீங்க. வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் நிறையா இருக்குது. எப்போவும் நம்ம ஒரு இடத்துக்கு போனோடனே முதல்ல எலுமிச்சம்பழம், கருவேப்பிலை, புதினா மல்லி, அந்த பூண்டு, ஏன்னா இதுதான் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கும். அதை பார்த்த உடனே நமக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். நம்ம செய்கிற வேலைகளை இன்னும் ஆர்வப்படுத்தும். அது இல்லாமல் இந்த காய்கறி மல்லிகை ஜாமான் வாங்க வாங்க போயிட்டு வரவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளை தான் மறந்துட்டு வந்துடுவாங்க. பெரிய பெரிய பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதனால் இதுதான் முக்கியமாக இருக்கா அப்படின்னு போன உடனே பார்த்துட்டு அப்புறம் தயிர், நாம் கேட்ட அரிசி, மல்லிகை ஜாமான்லாம் வந்திருக்கான்னு பார்க்கணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய். இன்றைக்கி நாம் செய்ய போகிறது ஒரே வட்டாவில் ஐம்பது கிலோ செய்ய போகிறோம். நூறு கிலோ செய்கிறது அளவுக்கு வட்டா இல்லை. இல்லைனா கண்டிப்பாக உங்களை நான் செஞ்சு காமிச்சிருப்பேன். ஆனால் எழுபத்தஞ்சி கிலோ வரைக்கும் இந்த அரிசியில் நான் ஒரே வட்டாவில் செஞ்சுருக்கேன். இங்கே காட்டுற பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அளவெல்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன். கண்டிப்பாக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு சரியான ஒரு வீடியோவும் வாழ்க்கையில் ஒரு உபயோகமான ஒரு வீடியோவும் இருக்கும். நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்புகிறேன். என் சேனலில் நிறைய பிரியாணி வீடியோ செய்கிறது போட்டிருக்கேன். ஒரு கிலோலேருந்து ஐம்பது கிலோ வரைக்கும் தெளிவான விளக்கம், ஈஸியான செய்முறை. புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் போய் பாருங்கள். இங்கே ஐம்பது கிலோ அரிசி, பத்து கிலோ கறி, இது கூட வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து ஆக மொத்தம் நூறு கிலோவுக்கு மேலே இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் முப்பது கிலோவுக்கு மேலே பிரியாணி செய்கிறீங்கன்னா செங்கல் அடுக்கி செய்யுங்க. அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும், சேஃப்டியாக இருக்கும். இதை நான் வீடியோ இடையில இன்னும் நிறைய சொல்கிறேன். இப்போது செங்கல் எடுத்துக்கிட்டேன். அதாவது நீங்கள் ஒரு முப்பது கிலோவுக்கு மேலே செய்கிறீங்கன்னா இருபத்தி நாலு கல் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு அடுக்குலையும் எட்டு எட்டு கல் இருக்கணும். இடம் நீங்கள் பார்க்குற இடமும் சரி சமமாக இருக்கணும். மேடும் பள்ளமாக இருந்துச்சுன்னா ஒரு பக்கமாக எண்ணெய் ஒதுங்கும், ஒரு சைடு வதங்கும், ஒரு சைடு வதங்காது, ஒரு சைடு அரிசி வேகும், ஒரு சைடு வேகாது. இந்த பிரச்சனை வரும். நான் கல் எப்படி அடுக்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம முக்கோண ஷேப்பில் மூணு கல் வச்சுக்கணும். இங்கே ஐம்பது கிலோ செய்ய போகிறதுனால நல்லா எடை எடையை வச்சுக்கிட்டேன். அந்த வட்டா முக்கால் பாகம் உள்ள அடங்கணும், கால் பாகம் தான் வெளியில் தெரியணும். அந்த மாதிரி நீங்கள் வச்சு அடுக்குங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு கல்லை எந்த நீட்டு வாக்கில் வச்சுருக்கேன் பாருங்கள். குறுக்கு நீட்டு வாக்கில் வச்சுருக்கேன். அடுத்து ரெண்டு கல்லை நேர் நீட்டு வாக்கில் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து ரெண்டு கல்லை குறுக்கு நீட்டு வாக்கு. அதாவது நாலாவது அடுக்கு வரும்போது நமக்கு இப்போ நான் வைக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த பொசிஷனில் தான் கல் வைக்கணும். அதாவது இந்த மாதிரி நீட்டில் நீட்டு வாக்கில் நமக்கு கல் வைக்கணும். ஏன்னா அப்போ தான் ரெண்டு கல்லுலுமே அந்த வட்டை வந்து சமமாக உக்காரும். நிறைய பேர் இதை மாற்றி அடுக்குனீங்கன்னா ஒரு கல் தான் உட்காரும், ஒரு கல் தனியாக இருக்கும். நம்ம அரிசி போட்டு நம்ம கிளறும் போது வட்டை ஆடி கீழே சாயிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை நான் ஏன் செய்யும் போது அனுபவிச்சிருக்கேன் நண்பா. நான் செய்த தவறுகளையும் அந்த வழிகளையும் தான் உங்களுக்கு நான் நிறைய சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதனால் கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர் இந்த வீடியோவை தொடர்ந்து முழுவதும் பாருங்கள். அப்புறம் சவுக்க விறகு, நீங்கள் ஒரு பிரியாணி வேலைன்னு லிஸ்ட்டு எழுதினாலே அதில் விறகுக்கு பக்கத்தில் சவுக்கைன்னு எழுதுங்க. அவங்க சவுக்கு விறகு கொடுத்தா தான் நான் செய்வேன்லாம் சொல்லாதீங்க, விலை ரொம்ப அதிகம். ஒரு கேஸை அடுப்பு நம்ம எப்படி உபயோகப்படுத்துகிறோமோ அந்த மாதிரி இந்த விறகை உபயோகப்படுத்தலாம். பார்ட்டிக்காரங்க சொல்லுவாங்க, எனக்கு பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கணும், சூப்பராக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எனக்கு இந்த விறகு வாங்கி கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி தருவாங்க. இந்த சவுக்கையை பற்ற வைக்கிறது ரொம்ப ஈஸி. அதோடைய தோலை உரிச்சே நம்ம வச்சு கொளுத்துனா சீக்கிரமாக பிடிச்சிக்கும். அதாவது ஒரு பட்டாசுன்னு வச்சுக்கிங்க, கம்பி மத்தாப்பை கூட இன்னொரு கம்பி மத்தாப்பை காமிச்சிங்கன்னா உடனே பற்றிக்கும். இந்த மாதிரி கான்செப்ட்டு உங்களுக்கு கொஞ்சம் புரியணுன்றதுக்காக சொல்கிறேன். இப்போது இந்த ஐம்பது கிலோ செய்கிறதுக்கு எழுபது கிலோ வட்டா எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக அறுபது கிலோ வட்டா கூட எடுக்காதீங்க, எழுபது கிலோ வட்டா எடுத்தால் தான் உங்களுக்கு அந்த கிளறும் போது ஃப்ரீயாக இருக்கணும், தீச்சல் பிடிக்காது. நான் மற்ற விஷயத்தெல்லாம் பின்னாடி சொல்கிறேன். இன்றைக்கி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த அரிசியில் தான் நம்ம செய்யலாம். நல் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி, கோலம் பிராண்டு, அருமையான அரிசி, சுவையான அரிசி, உதிரியான அரிசி. வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் இந்த அரிசியில் நீங்கள் செஞ்சீங்கன்னா பயப்படாமல் சமையல் வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த தை மாதத்தில் மட்டும் இந்த அரிசி சிப்பத்தில் இந்த ஓனர் நல்ல நல்ல கரண்டிகளை வச்சுருப்பார். நம்ம பரிமாற கரண்டி, குழம்பு கரண்டி, ஜலி கரண்டி, தோசை திருப்பின்னு சொல்லி நான் நிறைய நான் மூணு வருஷமாக இதை பார்த்துட்ருக்கேன். இது மே இந்த தை மாதத்துக்கு மட்டும்தான் வரும். அந்த பேட்சு எந்த எவ்வளோ வரைக்கும் ஸ்டாக் இருக்கோ அவ்வளோ வரைக்கும் தருவாங்க. இப்போது நான் ஒரு அளவு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அந்த அளவு பாத்திரத்துக்கு ஒரு அடையாளம் வச்சுட்டேன். அந்த அடையாளம் வச்ச பாத்திரத்தை தான் அரிசி அளக்க போகிறேன். அளவு பாத்திரம் ரொம்ப முக்கியம். அந்த பாத்திரத்துக்கு ஒரு அடையாளம் கண்டிப்பாக வைங்க. இந்த அரிசி பத்து கிலோவுக்கு மேலே ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி வச்சிங்கன்னா அப்படியே அரிசியும் உடையாது, அரிசி விரைச்சியாகவும் இருக்காது. அப்படியே கரெக்டான அப்படியே பூ போல் வெந்து உங்களுக்கு நல்ல பொச பொசன்னு கிடைக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த அரிசியில் செஞ்சால் பிரியாணி வேலையை சீக்கிரமாக கற்றுக்கின்னு செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. நம்ம மொத தடவை பிரியாணி செய்யும் போது நல்ல உதிரியாகவும் நல்ல சுவையாகவும் செஞ்சால் நமக்கு அடுத்தடுத்து பிரியாணி செய்கிற ஆர்வங்கள் அதிகமாக்கும். அதனால தான் இந்த அரிசியை நான் ரெஃபர் பண்ணுறேன். இந்த அரிசியில் பார்த்தீங்களா, அந்த நடுவில் இருந்து ஒரு கரண்டி விழுந்துச்சா, அந்த கரண்டியை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் அவங்க பிராண்ட் நேம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுன்னு போட்டு அதில் ப்ரீமியம் பிரியாணி ரைஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நண்பா, இவங்க என்ன கம்பெனின்னு எனக்கு தெரியாது. இவங்க வந்து இதே நாக்பூர்லேருந்து அரிசி வருதுன்னு சொல்லுவாங்க. உடனே நான் விளம்பரத்துக்காக பேசுகிறேன், நான் வந்து உடனே இவங்கள்ட்ட எனக்கு காசு வரலாம் நினைக்காதீங்க. நான் இந்த அரிசி எனக்கு நம்பிக்கை கொடுத்தாங்க, அந்த நம்பிக்கையை நான் உங்களுக்கு தரேன். இதில் நடக்கிற ஒரே விஷயம் இதுதான்.
கொஞ்சம் நபர் அதாவது கமெண்ட்டு தப்பாக சொல்லலை, சில சஜஷன் அவங்களுக்கு பிடிச்சதை சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய வீடியோவை முழுவதும் பார்க்காம சொல்கிறாங்க. நீங்கள் முழுவதையும் பார்த்தீங்கன்னா இது பிரியாணியா, இல்லை இதுதான் பிரியாணியா, இல்லை இது குஸ்கா பிரியாணியா, இல்லை தக்காளி சோறில் சிக்கன் போடுற பிரியாணியான்னு கடைசி வரைக்கும் பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். என் வீடியோவை ஒரு தடவை முழுவதும் பாருங்கள். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுன்னு அவங்க பிராண்டு போட்டு அந்த கரண்டியில் ப்ரீமியம் பிரியாணி ரைஸ்னு இருக்கும். குவாலிட்டியான ரைஸு, வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட ரைஸு. முதல் ஒரு சிப்பம் முப்பது கிலோ. அந்த முப்பது கிலோ மூணு பாத்திரம் வந்துச்சு. அப்போ நான் ஒரு பாத்திரம் பத்து கிலோ அரிசி, அடுத்து இருக்கிற இருபது கிலோவை நான் அளக்கவே இல்லை.
சொல்லு.
ஏன்னா அதை ஒரு கிலோ ஒரு பாத்திரம் பத்து கிலோ தெரிஞ்சிச்சுல, அதனால் அடுத்தது அப்படியே கொட்டிட்டேன்.
உன் பேர் என்ன? கயல்விழியா? பிரியாணி சாப்பிடுவியா?
மொத்தம் ஐம்பது கிலோ அஞ்சு பாத்திரம் அரிசி. இங்கே இந்த வீட்டு பாப்பா தான் சமையல் செய்ய போகிறோம்.
சொல்லு.
உங்களுக்கு பிரியாணி பிடிக்குமான்னு கேட்டேன்.
உங்களுக்காகவே இந்த எண்ணெய் கத்திரிக்காய் பிரியாணி.
அசலாக பார்த்தா அவங்க பிரியாணி செய்கிற வீடு தான் பார்த்துட்ருக்காங்க.
எங்க எண்ணெய் கத்திரிக்காய் பிரியாணி ஹோட்டல் சார்பா வணக்கம். எங்க கத்திரிக்காய் பிரியாணி முன்னாடி எந்த சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ நிக்காது அப்படின்னு எண்ணெய் கத்திரிக்காய் பிரியாணிய பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க.
உங்களுக்கு கத்திரிக்காய் பிரியாணி தான் பிடிக்கும் போல். இன்றைக்கி நம்ம பிரியாணியை சாப்பிட்டு பார்த்து சொல்ல வைக்கலாம். சரி, இப்போது நம்ம அடுப்பை கட்டியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம மூணு பக்கமும் வெறுவை சமமாக அடுக்கி அதுக்கு மேலே நம்ம பற்ற வைக்கிற இடத்தாண்ட கொஞ்சம் சின்ன சின்ன வெறுவாக இருக்கிற மாதிரி வைங்க. ஏன்னா நமக்கு அந்த வேலை செய்யும் போது ஒன்று ஒன்றும் எவ்வளோ வேகத்தை நம்ம கொடுக்குதோ அந்தளவுக்கு ஆர்வத்தை கொடுக்கும். இப்போ விறகு நம்ம பிடிக்கவே டைம் ஆகி ஒரு கால் மணி நேரம் ஆச்சுன்னா அதுவே நம்ம ஒரு டென்ஷன் ஆன மாதிரி ஆகிடுவோம். ஏன்னா நம்ம அடுப்பில் செய்ய போகிறோம், கடுப்பில் செய்யக்கூடாது. இந்த கான்செப்டுக்காக சொல்கிறேன் நண்பா. இப்போது நம்ம இங்கே அடுப்பை பற்ற வச்சாச்சு. விறகு நல்லா பிடிச்சி எரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் நீங்கள் வட்டாவை எடுத்து வைங்க. நீங்கள் அடுப்பை கொளுத்தின உடனே நீங்கள் வட்டாவை எடுத்து வச்சிங்கன்னா அந்த காற்று உள்ளே போகாமல் நமக்கு அமைஞ்சிடும். அதை திரும்ப வட்டாவை எடுத்து வச்சு திரும்ப பற்ற வச்சாலே அதுவே கொஞ்சம் கடுப்பாகும். இது இந்த ஒரு ஃபிசிக்கலான ஒர்க்கு, இந்த வேலையை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன் என்னோடய வீடியோ கண்டென்ட்டில். இல்லைனா நான் எண்ணெயை ஊற்றி பச்சை மிளகா போட்டு வெங்காயம் போட்டு இஞ்சி போட்டு சாந்து போட்டு நம்ம தக்காளியை போட்டு தண்ணியை ஊற்றி தம்மை போட்டு சாப்பிடுங்க சூப்பர்னு சொல்லிவிட்டு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வீடியோ சொல்லிட்டு போய்க்கிட்டே இருப்பேன் தலைவா. நண்பா, வளர்ந்து வரும் மாஸ்டர், என்னோடய புது வியூவர்ஸ், என்னோடய ரெகுலராக வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைப் நண்பர்கள், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் என் வீடியோ உங்கள் கண் பார்வை அழகுக்கு இல்லை, உங்கள் வாழ்க்கையின் வெளிச்சத்திற்கு. இப்போது ஐம்பது கிலோ பிரியாணி, அதாவது நம்ம சிக்கன் குஸ்கா பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு பத்து லிட்டர் எண்ணெய், பத்து கிலோவுக்கு ரெண்டு லிட்டர். இதை நீங்கள் குறைக்கவே கூடாது. குஸ்கா பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி செய்யும் போதெல்லாம். முன்னாடி நான் பத்து லிட்டர் எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போது ஒரு லிட்ரு நெய், அதில் பாதி இப்போ ஊற்றிக்கிறேன், மீதி பாதி தம் போடும்போது ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி நல்லா கொஞ்சம் காஞ்சிட்ருக்கு.
அங்கே பாருங்கள், நம்ம நல்ல ஒரு பொது இடத்துல இந்த அடுப்பை வச்சுருக்கோம். அங்கே காற்று நல்லா அடிக்குது. இங்கே ஏற்கனவே இதில் நான் ஒரு சிக்கன் கிரேவி வீடியோ இதே இடத்துல தான் செஞ்சேன். அதுவும் தனியாக போட்டிருக்கேன், வேறு லெவலில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வீடியோலாம் பாருங்கள். வளர்ந்து ஒரு மாஸ்டர் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நான் ஏன் செய்முறையில் தான் நீங்கள் செய்யணும், நீங்கள் ஏன் அளவில் தான் செய்யணும் நான் சொல்லே வரல. நான் தான் பெரிய மாஸ்டர், நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்கன்னு சொல்ல வரல. உங்களுக்கு இதுலேருந்து ஏதாவது ஒரு ஃபிசிக்கலான ஒர்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு புரிய வரும். இப்போ ஒரு பக்கமாக காற்று அடிச்சிச்சு, நீங்கள் பார்த்தீங்களே, அந்த ஒரு சைடு இருக்கிற விறகு எடுத்து காற்று எந்த பக்கம் அடிக்குதோ அந்த பக்கத்தில் இழுத்த வாக்கில் வச்சிங்கன்னா அந்த அனல் சமமான நடுவில் போய் நமக்கு கிடைக்கும். இதை நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன், இதுக்கப்புறம் செய்ய போகிறதுல காமிக்கிறேன். அந்த எண்ணெய் சூடான உடனே நமக்கு தேவையான பட்டை கிராம்பு ஏலக்காவை சேர்த்துட்டோம். அது கூட எடுத்து வச்ச பச்சை மிளகா, அது கூட எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை, அது கூட நல்லா ஸ்லைஸாக வெட்டி வச்சிருந்த வெங்காயம். இந்த பொருட்களுடைய அளவு எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன். இப்போது உங்களுக்கு இதை விட முக்கியம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு பிரியாணி செய்ய போகிறோம் அப்படின்னா அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ், அந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் தயாராக ரெடி பண்ணி வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு செய்யுங்க. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ்ஃபுல்லான பிரியாணியை நீங்கள் செய்யலாம். அந்த வெங்காயம் பாதி வதங்கின உடனே மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருந்த நல்லா அலசன புதினா மல்லித்தழையை அரைக்கட்டு அளவுக்கு இப்போ நான் சேர்த்து இது வெங்காயத்தை கூட வதக்கிறேன். தனி மிளகாய் தூள் இங்கே எல்லாருமே சேர்ப்பாங்க, நீங்களும் சேர்த்துக்குங்க. கலர் கிடைக்கும், நல்லாயிருக்கும், பிரியாணி நேச்சுரல் கலர் வரும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இடத்துல நான் ஏன் செய்முறையில் சேர்க்க மாட்டேன், ஏன்னா இங்கே சேர்த்தனா ஒரு பிரச்சனை வரும். அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், முடிஞ்சால் போய் பாருங்கள், சரிங்களா? இப்போது இந்த வெங்காயம் இந்த இடத்துல பொன்னிறமாக வதங்கணும். நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த அரைச்ச இஞ்சி பூண்டு சாந்து, கண்டிப்பாக பூண்டு தோலை உரித்து அரைச்சி சேர்த்துக்குங்க. நல்ல வாசனை கிடைக்கும், சீக்கிரமாக அடி பிடிக்காது. சின்ன பசங்களாம் தோலோடு சாப்பிடும்போது வயிற்ற வலிக்கும், வயசானவங்களாம் செரிமானம் இல்லாமல் உபாசமாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் அதிகமாக இந்த தோல் பிரச்சனையில் தான் வருதுன்னு நான் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சிக்கிட்டேன். அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்காச்சும் பூண்டு தோலை உரிச்சிருங்க. இங்கே ஐம்பது கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். ஐம்பது கிலோவுக்கு ஐம்பது கைப்பிடி உப்பு, ஒரு பேக்கெட் இருபத்தஞ்சி கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி நாற்பது கிராமு, ஒரு பாக்கெட்டு ஒரு கிலோ, ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு. உங்களுக்கு என்ன புரியுதுன்னு கணக்கு பண்ணி நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஐம்பது கிலோ அரிசிக்கு மட்டும் ஐம்பது கைப்பிடி உப்பு இப்போ நான் போட்டுட்டேன். அப்புறம் அந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்த உடனே அந்த கழுத்து, ரெக்கை, ஈரல், கல்லீரல் இதெல்லாம் உடனே கூட சேர்த்துருங்க. ஏன்னா இதுக்கு நம்மளுக்கு முழுசாக கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. இது எந்த அளவுக்கு இந்த சாந்தில் வதங்கி உடஞ்சி குழையிற மாதிரி போகுதோ அந்தளவுக்கு வாசனையும் சிக்கன் டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். அப்புறம் தான் தெரியுமே உங்கள் எல்லாருக்கும் இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து கொஞ்ச நேரத்தில் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த டைமில் நமக்கு தேவையான தயிர், எலுமிச்சை சாறு, உப்பு சேர்த்துருக்கு இல்லையா, இந்த மூணும் சேர்த்து வதங்கும் போது தீச்சல் பிடிக்காமல் எண்ணெய் தனியாக வதங்கி பிரிஞ்சு நமக்கு வரும். அந்த கீழே விறகு எரியறத பாருங்களேன், ஒரு சைடு மட்டும்தான் விறகு இருக்குது, ஒரு சைடு விறகே இல்லை. அப்போது இந்த பக்கத்துலேருந்து காற்று அடித்து அந்த பக்கத்து வரைக்கும் சரியான சமமான ஒரு அனல் பக்கம் நமக்கு கிடைக்கிது. நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், காற்று வீசும் பதத்தில் கூட அரிசியோட பதம் மாறும், அதாவது பிரியாணியோட பதம் மாறும்னு சொல்லி அதெல்லாம் போய் பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு தனியாக வருதா? இப்போது இஞ்சி பூண்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெந்து பச்சை வாசனை நமக்கு போயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருந்த தக்காளி தக்காளியை சேர்த்து வதக்கும் போதும் அதே கான்செப்ட் தான். இங்கேயும் அந்த எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரணும். ஆரம்பத்திலே சவுக்க விறகு ஒரு கேஸ் மாதிரி உபயோகப்படுத்தலாம்னு சொன்னேன் இல்லையா, அதை இப்போ சொல்ல போகிறேன், நல்லா கேளுங்க. இப்போது இந்த தக்காளி சேர்த்த உடனே இது கூட நான் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். இருபத்தஞ்சி கிலோ அரிசிக்கு நூறு கிராம், ஐம்பது கிலோ அரிசிக்கு இரநூறு கிராம் தூள் கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சேர்க்குற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். சரியா? இது சரியான அளவு சொல்லியிருந்தேன்ல. இப்போது இந்த தக்காளியை சேர்த்துட்டோம். இந்த தக்காளி வதங்கி கொஞ்சம் நமக்கு அந்த அந்த சிவப்பு கலர் கிடைக்கும். அதுக்கப்புறம் இது கூட அந்த தனி மிளகாய் தூள் சேர்க்கும் போது இங்கேயும் நமக்கு எண்ணெய் தான் இருக்குது, நம்ம தண்ணி ஒன்றும் ஊற்றலைல்ல. அப்போது இது கூட சேரும்போது நமக்கு அந்த கலரு கிடைக்கும். இது இல்லாமல் நம்ம இங்கே குஸ்கா பிரியாணி செய்கிறதுனால மசாலா கொஞ்சம் கூட சேர்ப்போம். அப்போ தான் நமக்கு இந்த பொன்னி அரிசியில் நல்ல ஒரு சுவையான சாப்பிட்றதுக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது இந்த இடத்துல தக்காளி, நமக்கு அந்த தனி மிளகாய் தூள், நமக்கு இந்த மசாலா தூள் மூணும் சேரும்போது நல்ல ஒரு பிரியாணி நேச்சுரல் நேச்சர் கலர் கிடைக்கும். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்குங்க. ஏன்னா நமக்கு பிரியாணிக்கு முதல் மூணு விஷயம் ரொம்ப முக்கியம். முதல் விஷயம் வாசனை, இதை பார்ப்பாங்க. ரெண்டாவது விஷயம் கலர், அதையும் பார்ப்பாங்க. மூணாவது விஷயம் சாப்பிட்டு சுவை. அப்போது நமக்கு அந்த வாசனையும் அந்த கலரும் பார்த்த உடனே நாடி நரம்பு எல்லாம் வெடித்து சாப்பிடணும்னு ஆர்வத்தில் வருவாங்க. அவங்க ஆர்வத்தோடு சாப்பிடணும் தான் நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். இப்போது மினரல் வாட்டரை பார்க்க போகிறோம். கேன் தண்ணி. நீங்கள் பிரியாணி செய்யறதுக்கு நீங்களே பாரு, நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன். நீங்கள் ஒரு மாஸ்டராக இருந்து நிறைய இடத்துல செஞ்சுருப்பீங்க. ஒரு இடத்துல அதிக சுவை கிடைக்கும், ஓ அதே அளவு தான் இன்னொரு இடத்துல செய்வோம், பார்த்தா சுவை கம்மியாக இருக்கும். இல்லை நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இதில் தண்ணியில் மட்டும் சொல்லலை, எல்லா பொருட்களுமே மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் முக்கியமாக நீங்கள் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கேன் தண்ணியிலே செஞ்சீங்கன்னா ஒரே சுவை கிடைக்கும். உங்களுக்கு சாப்பாடும் ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாக சாப்பாடு கெட்டும் போகாது. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருந்துச்சு பார்த்தீங்களா? நம்ம அரிசி அளந்த அளவு பாத்திரம் எடுத்துட்டோம். அந்த அடையாளம் பார்த்தீங்களா? அந்த அடையாளம் வச்ச பாத்திரம், அதில் அஞ்சு பாத்திரம் அரிசி வந்துச்சு. ஒன்றுக்கு ஒன்றரை ஏழரை பாத்திரம் தண்ணி கரெக்டாக வைங்க. சாப்பாடு நல்ல ஜூஸியாக உதிரியாக நல்ல பொச பொசன்னு அப்படியே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு இந்த அரிசியில் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே கண்டிப்பாக அதிகமாக இதில் வாங்கி தான் செய்வீங்க. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பா, இதை நோட் பண்ணிக்கிங்க. இந்த அரிசி அளக்கும் போது, அரிசி அலசும் போது, அரிசி அளந்துட்டு அதில் அளவு தண்ணி ஊற்றும் போது, இந்த உப்பு போடும்போது, காரம் போடும்போது, இதெல்லாம் நீங்கள் யார் எந்த மாஸ்டர் செய்கிறீர்களோ உங்கள் கண் முன்னாடி நடக்க வேண்டும். எண்பது பர்சன்டேஜ் நீங்கள் செய்ய வேண்டும். அப்போ தான் எந்த வித மாற்றமும் இல்லாமல் நல்ல ஒரு பிரியாணியை சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களால் செய்ய முடியும். இதை நீங்கள் மறந்துடாதீங்க. யாரோ ஒரு புது நபரை விட்டு அரிசி அளப்பா அதை அப்படியே வடிகட்டுப்பானா ஒரு ஒரு கிலோ அரிசி கீழே கொட்டிக்கினா கூட நம்ம அதை கணக்கு பண்ணி தான் உப்பு போட்டிருக்கோம், காரம் போட்டிருக்கோம், தண்ணி ஊற்றிருக்கோம். அதோடைய பக்குவங்கள் மாறிடும். கண்டிப்பாக உங்கள் கண் முன்னே நடக்க வேண்டும். தம்பி அளவு தண்ணி ஊற்றோன்னே உப்பு காரம் பார்த்தா உப்பு இல்லைன்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். நாங்கள் எந்த வீடியோலுமே அளவு பார்த்துட்டு உப்பு இல்லைன்னு சொன்னதில்லை. இது உங்களுக்காக தான். இப்போ நான் இங்கே மூணு கைப்பிடி உப்பு போடுறேன். இது ஏன் நம்ம ஐம்பது கிலோ அரிசிக்கு தான் ஐம்பது கைப்பிடி உப்பு போட்டிருக்கோம். இங்கே தனியாக பத்து கிலோ கறி போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு ரெண்டு கிலோ கணக்குக்கு ஒரு கைப்பிடி உப்பு, மொத்தமாக நம்ம அஞ்சு கைப்பிடி போடணும். இங்கே நான் மூணு கை போட்டு அதுக்கப்புறம் உப்பு காரம் நான் செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலான்னு சொல்லி விட்டுட்டேன். தம்பி காரமும் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொன்னால் அதனால் இங்கே நான் ஐம்பது கிராம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். திரும்பவும் உங்களுக்கு தெளிவான ஒன்று சொல்கிறேன். அரிசிக்கு தனி உப்பு, நீங்கள் சேர்க்கும் கறிக்கு தனி உப்பு, அப்படி கணக்கு பண்ணுங்க. நான் அப்படி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். என்னுடைய எல்லா வீடியோவிலும் சொல்கிறேன். கண்டிப்பாக இது இந்த வீடியோ பார்த்தும் எனக்கு கொஞ்சம் புரியல, இந்த விஷயம் எனக்கு விளக்கமாக தெரியணும், நல்லா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என் சேனல் வீடியோ உள்ளே போய் பாருங்கள். இதை விட கடல் போல் சொல்லியிருக்கேன், அன்பால் சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள். அந்த அரிசி கொதி வந்த உடனே நாம் வடிகட்டி வச்சிருந்த அரிசியை சேர்த்துக்கணும். இங்கே ஒரு முக்கியமான சொ விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். அளவு தண்ணி ஊற்றி உப்பு காரம் செக் பண்ண உடனே தட்டு போட்டு மூடுறோம் இல்லையா, இங்கே மூடின உடனே நீங்கள் அரிசியை வடிகட்டி வச்சிடணும். அப்போ தான் நீங்கள் கொதி வர லேட்டாகும், நம்ம பொறுமையாக வடிகட்டிக்கலாம்னு சொல்லி நினைப்பீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க, நீங்கள் கொதி வந்த உடனே அவசர அவசரமாக போய் வடிகட்டுவீங்க. அங்கே ஏதோ ஒரு சின்ன விபரீதம் நடக்கும். அதெல்லாம் இல்லாமல் ஆற அமர நீங்கள் அரிசி அளவு தண்ணியை ஊற்றி தட்டு போட்டு மூடின உடனே அங்கே வடிகட்டி நீங்கள் அரிசி வடிகட்டி வச்சுக்கிங்க. இங்கே கொதி வந்த உடனே அரிசியை சேர்த்துடுங்க.
அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா நமக்கு அரிசியை வடிகட்டி வச்ச உடனே ட்ரை ஆன மாதிரி இருக்கும். நீங்கள் கொட்டும் போது கெட்டி கெட்டியாக இருக்கும் உள்ளே. அதை நீங்கள் நல்லா கிளறி விட்டு மூணுனா தான் உங்களுக்கு சரிசமமாக உடஞ்சிருக்கும். இப்போது நம்ம ஐம்பது கிலோ அதிக அரிசி செய்கிறதுனால பபுள்ஸ் மாதிரி கொதி வரும்னு சொல்லி நீங்கள் வெயிட் பண்ணவே கூடாது. அரிசி கொட்டி மூடின ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் திரும்ப பெரட்டி பெரட்டி விடணும். ஏன்னா கனம் அரிசியோட கனம் அதிகமாகிறதுனால அடியில் அழுத்தமாக இருக்கும், சீக்கிரம் கொதி வராது, நமக்கு அடியிலே தீச்சல் பிடிச்சிரும். இந்த தவறுகளை நான் செய்திருக்கிறேன் செய்திருக்கிறேன் உங்களுக்கு, அதனால தான் நான் சொல்லி சொல்லி சொல்லுகிறேன். அப்புறம் அடுத்த அடுத்த ரெண்டு நிமிஷம் சேர்ந்து தட்டை திறக்கும் போது இங்கே பாருங்கள், அந்த அனல் கொதி, அந்த கொதிக்கிறது நடுவில் சூப்பராக கொதிக்குது பாருங்கள். அப்படியே கிட்ட வரைக்கும் எடுத்துகிட்டு போய் காமிக்கிறேன். அந்த மாதிரி நடுவில் தான் கொதிக்கணும். ஓரத்தில் அனல் கொதிச்சா நீங்கள் அந்த விறகை சரிப்படுத்தி நீங்கள் ஒரு நிலையான பக்குவத்தில் வச்சு நடுவில் கொதிக்கிற மாதிரி நீங்கள் செஞ்சாதான் அந்த அரிசி எல்லாமே சமமான முறையில் வேகும். அது இல்லாமல் அதிகமாக செய்யும்போது இப்போ நான் சூண்டு வரேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு மூணு முறை நீங்கள் வரணும். எந்த ஒரு சைடுமே அரிசி அப்படி நின்றுடக்கூடாது. இந்த மாதிரி சுவுண்டு மூணு தடவை வரணும். அப்புறம் அரிசியை பெரட்டி பெரட்டி விடணும். ஒரு இடத்துல கொஞ்சமாச்சும் அப்படியே கிளறாமல் நின்றுடுச்சுன்னா கடைசியில் நம்ம சாதம் அள்ளும் போது அந்த இடம் ஒரு அரிசியாகவும் இருக்கும், ஒன்று குத்தல் பிரியாணி மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் ரெண்டுலேருந்து மூணு முறை மட்டுமே நீங்கள் தட்டு போட்டு மூடுங்க. அதுக்கப்புறம் தட்டு மூட தேவையில்லை. ஏன்னா அரிசி அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு சீக்கிரம் கொதிக்கிறது தெரியாது. வே அனல் அந்த வேக்காடு அதிகமாக வந்து உள்ளே தீச்சல் பிடிக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டாவது முறை நான் சவுண்டு வரேன். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் சவுண்டு வரணும். நாற்பது கிலோவுக்கு மேலே செய்யும் போதோ இல்லை நாற்பது கிலோ செய்யும் போதோ. அதுக்கப்புறம் அரிசியை நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர விறகை எடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த விஷயம்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த இடத்துல அதுவும் நம்ம கம்மியாக செய்யும் போது கூட சீக்கிரமாக தீச்சல் பிடிக்காது. அதிகமாக செய்யும் போது நமக்கு அடியில் தீச்சல் பிடிச்சிச்சின்னா நிறைய சாதம் வீணாகும். அதாவது கொஞ்சமாக பிடிச்சா கூட ரெண்டு கிலோ மூணு கிலோ சாதம் நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். இந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி இருக்கும் போதே நீங்கள் அனலை எடுக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த பொறுமையான அனல் பதத்தில் கிளறி கிளறி நீங்கள் தம் போடும்போது சாப்பாடு தீச்சலே இல்லாமல் இருக்கும். நல்ல பலுவான ஆள் கிளற மாதிரி நீங்கள் கிளறணும். சின்ன பசங்களை விட்டு கிளற விட்டிங்கன்னா கடைசியில் அவங்க சரியாக கிளற மாட்டாங்க. சாப்பாடு ஒரு இடமா தீச்சல் பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்ல வலுவான ஆள் அது நாலா பக்கம் சுற்றி கிளறும் போது தான் நமக்கு தீச்சலே பிடிக்காமல் நல்ல சாப்பாடு கிடைக்கும். இப்போது நான் கீழே இருக்கிற அனல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள், எரியிற மாதிரி விறகு எதுவுமே இல்லை, அந்த கந்து மட்டும்தான் இருக்குது. இந்த பக்குவத்தில் நான் திரும்ப நல்லா கிளறிட்டு நம்ம மீதம் வச்ச உள்ள அந்த நெய்யை எல்லா பக்கமும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மல்லி புதினா தழை தூவி வாழை இலை போட்டு தம் போடுங்க. இப்போ இதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம அரிசி போட்ட பிறகு நம்மளுடைய வேகம் அதிகமாக இருக்கும், வேலை அதிகமாக இருக்கும். அதனால் தம் போடுறதுக்கு தேவையான நெய், புதினா மல்லி தழை, வாழை இலை இதெல்லாம் ரெடியாக எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. ஒருவேளை வாழை இலை சீக்கிரமாக அந்த ஃபங்க்ஷனுக்கு வராமல் இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்த உடனே ஒரு அஞ்சாறு இலை பக்கத்து வீட்லேயோ இல்லை எங்கள் ஆறு யாராவது ஒரு வீட்லேயோ தோட்டத்துலேயோ இருக்கும், வெட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நீர் பக்குவத்தில் அப்படியே கொதித்து லேசாக நீர் வரும் பாருங்கள். இந்த மாதிரி நீர் பக்குவத்தில் நீங்கள் தம் போடும்போது தான் அந்த சாப்பாடு நீரை இழுத்து நல்லா உபிரியாகி உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். நான் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் இப்போ இன்னொரு பொன்னி அரிசியில் செய்கிறதுக்கும் இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசியில் செய்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த அரிசி நல்லா உபிரி வந்து நம்ம மற்ற அரிசியில் பத்து கிலோ அறுபது பேர் சாப்பிட்றோன்னா இந்த அரிசியில் எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு உபிரி ஆகும். இதெல்லாம் ஒரு சின்ன டிப்ஸு மாதிரி தான், ஓகேவா? இப்போது நம்ம இந்த தட்டு போட்டு மூடிட்டு நம்ம கீழே இருக்கிற இந்த கந்து இந்த நெருப்பை எல்லாத்தையும் அள்ளி மேலே போட போகிறோம். மேலே போட்டு உடனே கீழே இருக்கிற இந்த கந்து நெருப்பை ஃபுல்லாக நீங்கள் தண்ணி ஊற்றி அணைச்சிடணும். ஏன்னா இது அதிக அரிசி, நமக்கு மேலே நெருப்பள்ளி போட்ட உடனே அனலுடைய பதம் அனலுடைய பதம் வந்து உள்ளே அதிகமாக இருக்கும். அதுவே உங்களுக்கு நல்ல தம் ஆகிடும். அடியிலும் அந்த அனலிருந்து கீ மேலேயும் அனல் இருந்து வட்டாவிலையும் அதிக அனல் இருக்கும்போது இந்த ஒரு காரணத்தினாலும் தீச்சல் பிடிக்க வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. அதனால் நெருப்பெல்லாம் இல்லை மேலே போட்டவுடனே கீழே தண்ணி ஊற்றி அணைச்சிடுங்க. இப்போது இங்கே ஒரு முக்கால் மணி நேரம் ஆச்சு. நீங்கள் குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம் தம் விடணும். அதுக்கு இங்கே ஒரு முக்கால் மணி நேரம் மேலே ஆச்சு. அந்த வாழை இலையெல்லாம் நல்லா சுருண்டு பாருங்கள், சூப்பராக தம்மாயிருக்கு. நமக்கு இலையை எடுத்துட்டு அந்த மேலோட்டமாக அரிசியை பார்க்கும் போதே தெரியும் அரிசியுடைய பதம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா குச்சி குச்சியாக உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போது இந்த சாதத்தை நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். நீங்கள் கரண்டி முழுசும் உள்ளே விட்டு தூக்கினா ரொம்ப டைட்டாக இருக்கும், சாதமும் அழுத்தமாக உடையும். கொஞ்சமாக மேலாகே வச்சு நீங்கள் திருப்பி விடணும். திருப்பி விட்டுட்டு இந்த சாப்பாடை அள்ளி காட்டுறேன். அப்படியே நல்லா நமக்கு அரிசி உடையாமல் உதிரியாக சூப்பராக கிடைக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி அதிகமாக செய்ய மாட்டாங்க. சில நபர்லாம் இருக்காங்க இருபத்தஞ்சி கிலோவுக்கு மேலவே செய்ய மாட்டாங்க. அப்படியே பதமாக பார்த்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஒரு நூறு கிலோ பிரியாணியை அஞ்சு வட்டாவாக செய்கிற மாஸ்டர்லாம் இருக்காங்க. அவங்களும் நல்ல மாஸ்டர். என்னை விட இல்லை, நான் மாஸ்டர் கணக்கிலே இருக்கேனான்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு நான் நான் கற்றுக்கின அனுபவங்கள் தான் உங்கள்கிட்ட இப்போ நான் சொல்ல வரேன். நான் இருபத்தி மூணு வயசில் பிரியாணியை நல்லா கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். இன்னும் நல்லா யாருன்னா சொல்லி கொடுத்தா நமக்கு நல்லா இருக்குமேன்னு நினச்சி நான் யூடியூப் நிறைய வீடியோ பார்த்தது உண்டு. இந்த மாதிரி இப்போ நான் சொல்லித்தரல, இந்த மாதிரி யாராவது சொல்லுவாங்களான்னு சொல்லிட்டு நானும் நைட்டெல்லாம் தூங்காமலாம் தேடியிருக்கேன். அதோடைய அனுபவங்கள் தான் இந்த மாதிரி நான் சொல்லணும். ஏன்னா நான் தேடணும் இல்லையா, அந்த மாதிரி யாராவது தேடுவாங்க, அவங்களுக்கு சரியாக புரிய வைக்கணும்னு தான் என்னோடய ஆசை. நான் அதை நிறைவேற்ற நினைக்கிறேன். உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எதனாலும் புரியலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட எப்பவும் நான் உங்கள் கேட்குற கேட்குற வார்த்தை தான், ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர்களுக்கு இது ஒரு பெரிய வாழ்க்கையில் முக்கியமான வீடியோவாக இருக்கும்.